ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று நீ என்னை நிராகரிக்க சாதாரண அழைப்பு அல்ல தங்கமே. நானே உனக்காக வந்து அழைப்பு கொடுக்க போகின்றேன். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஆரம்பமாக போகின்றன. இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களும் வேதனைகளும் கண்ணீரும் வீணாக போகவில்லை. அவை அனைத்தும் உன்னை வலிமையாக்கி உனக்கு நன்மையை தரும் வழி அமைந்து உள்ளன. என் வாழ்க்கை மாறுமா என்று நீ என்னை கவலைப்படாதே. நான் உனது ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு படியிலும் உன்னுடன் இருக்கின்றேன். பொறுமையாக காத்திரு பிள்ளையே. உனக்காக நான் தயார் செய்திருக்கும் அருள் நேரம் விரைவில் உன்னை வந்து சேரும். அதுவரை மனதில் குழப்பமின்றி நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக நல்லதே உனக்கு நடக்கும். உன் அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். நீ என் சொற்களை கேட்டு நடக்கும் பிள்ளையாக இருப்பதை நான் பெருமையாக நினைக்கின்றேன். ஒரு காலத்தில் உன் கண்களில் எப்போதும் கண்ணீர் வழிந்தது. மனம் சோர்ந்து எதையோ இழந்தவனாய் இருந்தாய். அப்போது உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே துயரம் அடைந்தேன். ஆனால் இப்போது தங்கமே, உன்னுடைய மாற்றத்தை கண்டு நான் ஆச்சரியப்படுகின்றேன். உன் உள்ளத்தில் இருந்து எழும் தைரியமும் ஒளியும் என் அருளின் சின்னமாய் பிரகாசிக்கின்றது. பிள்ளைகளிடம் மிகவும் அவசியமானது தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும். இவை உன்னுள் நிலைத்து இருந்தால் எந்த ஒரு சக்தியும் உன்னை வெல்லாது. இந்த குணங்களை மட்டும் காத்துக்கொள் தங்கமே. ஏனெனில் நீ நடக்கும் வழியில் நானே ஒளியாக வந்து உனக்கு தேவையானதை கொடுப்பேன். இன்று என்னிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். உன்னுடைய மனதை பிடித்து வரும் துயரத்தையும் கவலையும் நான் தெளிவாக காண்கின்றேன். எந்த விஷயத்தை நினைத்து தற்சமயம் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அந்த விஷயத்திலேயே நான் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னுடைய மனதை குளிர வைப்பேன். உன் வாழ்க்கையில் துன்பங்கள் இனி நீடிக்காது. அவை அனைத்தும் மறைந்து இன்பங்கள் நிரந்தரமாக நிறைந்து விளங்கும். இனி உன் கண்களில் கண்ணீருக்கு இடமில்லை. மகிழ்ச்சியே உன் துணையாக நிற்கும்.
என் அருள் உன்னை சுற்றி காத்து உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் புதிய நம்பிக்கையுடன் ஆனந்தத்தால் நிரப்பும். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நிம்மதியாக இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.